எல்லாருக்குமே பிடிச்ச பானிபூரி தங்கத்தட்டுல தங்கம் மற்றும் வெள்ளி படலத்தோட பரிமாறுற வீடியோ தற்போது இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. ஃபாஸ்ட் ஃபுட் உணவு இன்றைய காலகட்டத்துல மக்களிடம் வெகு பிரபல்யமாக இருக்கிறது மட்டும் இல்லாம பலரும் அதனையே விரும்பி சாப்பிடுவாங்க. தெருவோர உணவுகளில அதிகமா விற்பனையாகிற ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளில ஒன்றான பானிபூரி மக்களுக்கும் பிடித்தமான உணவுகள்ல ஒன்னா இருக்குது. பொதுவாக தெருவோர உணவுகளில அதிகமா விற்பனையாகிற உணவுகளில இந்த பானிபூரியும் ஒண்ணு. அதுவும் மக்களுக்கு பிடிச்ச உணவாகவே இப்ப மாறிக்கொண்டு வருது. உணவு பிரியர்களை ஈர்ப்பதற்காக பல்வேறு வகைகளில பானிபூரி தயாரிச்சு விற்பனை செய்யப்படுது. இந்த நிலையில குஜராத் அகமதாபாத்தை சேர்ந்த ஒரு தெருவோர உணவக விற்பனையாளர் ஒருவர் பானிபூரிய புதிய வகை ஒன்றை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது குறித்த வீடியோ தற்போது இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. தங்கத்தட்டுல தங்கம் மற்றும் வெள்ளிப்படலத்தோட பரிமாறுற வீடியோ தான் தற்போது வைரலாயிட்டு இருக்கு. பானிபூரியோட துருவிய பாதாம் மற்றும் தண்டாய் ஆகிய கலவை சேர்க்கப்பட்டிருக்கு. மொத்தம் ஆறு பானிபூரிகள் தட்டுல இருக்கு. ஒவ்வொரு பானிபூரியிலையும் துண்டாக்கப்பட்ட பாதாம் மற்றும் சில முந்திரிகளும் பிஸ்தாவும் சேர்க்கப்பட்டு விற்பனையாளர் தாராளமா தேனை ஊற்றி அதை வாடிக்கையாளர்களுக்கு பரிமாறுறது போலவான காட்சிகளும் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோ இணையதளத்துல வைரலாகி எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு.